ஒரு நல்ல மனிதன் தன்னுடைய உழைப்பால உயர்ந்து வாழ நினைத்து உயர்ந்த குணம் கொண்ட ஒரு மனிதர். நிறைய வாட்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா போராடி முன்னாடி பார்த்துருக்காரு. கடைசியில் பார்த்தா சாப்பாட்டுக்கு மேலே மீதி எதுவுமே மிச்சமாகலை. அப்புறம் லாஸ்ட்டாக போயிட்டு ஒரு சாமி அவர் போய் பார்த்தா நம்ம கேட்கறது கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அவரு ஒரு 150 160 வருஷம் வரைக்கும் ஒரு மலைப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இந்த பையன் போயிருக்கான். என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்ன வேணும்? சுவாமி, என்னுடைய ஆசை சின்ன கனவு தான், அது எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியாது. அப்படி என்னப்பா ஆசை? உண்மையா நேர்மையா உழைச்சு அதுல நான் முன்னேறணும் சுவாமி. சாமிகிட்ட வாட்ஸ் this, இது வந்து உயர்ந்ததுப்பா, இது எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் கிடைக்காது, பட் உயர்ந்தது. அப்படிங்களா சுவாமி? நான் உயர்ந்த என்னுடைய உழைப்புல உண்மையா நேர்மையா உழைச்சு உயர்ந்து வாழ்ந்து காட்டணும், எனக்கு அதுக்குண்டான அருள் கொடுங்க. நானும் 5-6 வருஷம் போராடிட்டேன், பட் சாப்பாட்டுக்கு மேல மீதி மிச்சமே ஆகலை, இன்னும் கிழிஞ்சு துணி தான் போட்டிருக்கேன் அப்படின்னு. சாமி எப்படி கண்ணத்தோட வைக்காரு. ஏன் சுவாமி உண்மையான நேரம் ஒண்ணுமே கிடைக்காதா? சாமி இருக்குப்பா, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்ட்டு இருக்காப்ப. இப்போ சாமி ஏதோ பெருசா அருள் கொண்டு வரன்ட்டு அந்த பையனை வெயிட் பண்ணிட்டு இருந்துக்கிறான். கடைசியா இந்த சாமி அப்படின்னு. சார் பிச்சை தாண்டா எடுக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவன் பாட்டு அப்படியே போயிட்டான்.